பேரன்பின் சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் என்னதான் நடைபெற்று கொண்டிருக்கிறது? எங்கு பார்த்தாலும் மது ஆலைகளினுடைய உற்பத்தியும் எல்லா வீதிகளிலும் டாஸ்மாக் கடைகளினுடைய அட்டூழியம் ஒருபுறம், போதைப் பொருட்களினுடைய அந்த சுழற்சி என்பது மிகவும் அதிகமாக பெருகிவிட்ட காரணத்தினால் பல்வேறு வாகன விபத்துக்கள், பாலியல் ரீதியான சிக்கல்கள் எல்லாவற்றையும் பெண் சமுதாயம் அனுபவிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தியிருப்பது தான் திராவிட மாடலா? மார்த்தட்டி கொள்கிறீர்களே மானம் கெட்டவர்களே என்றெல்லாம் நமக்கு விழிக்க தோன்றுகின்றது. இந்த திராவிட மாடல் எங்கிருந்து திருடிய மாடல் என்று நம் எல்லோருக்கும் தெரியும். ஆயினும் ஆரியத்தை எதிர்க்கின்றோம். இங்கே எல்லோர் மத்தியிலும் சமரசத்தை ஏற்படுத்துகின்றோம் அல்லது சமநீதியை வலியுறுத்துகின்றோம். சமுதாய மேம்பாட்டை நாங்கள் தான் கொண்டு வந்தோம். தமிழர்களை நாங்கள் தான் படிக்க வைத்தோம். பாரதிக்கும் கம்பனுக்கும் வள்ளுவனுக்கும் எழுத்தறிவை நாங்கள் தான் புகட்டினோம் என்று வாய்கிழிய பேசக்கூடிய இந்த திராவிட திருவாளர்களுடைய முகத்திரையை கிழிக்காமல் போனால் நாம் மான தமிழர்களாக இந்த மண்ணிலே வாழ்வதில் எந்த நியதியும் இல்லை, எந்த ஓர் பொருளும் அற்று போய்விடும் என்பதனால் விமர்சிக்கக்கூடிய, வினாக்கள் எழுப்பக்கூடிய அந்த தளத்திலே நாம் இருக்கின்றோம். நிச்சயமாக இவர்களுடைய அத்தனை பிழைகளையும் பொதுமக்களிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. தமிழகத்திலே பிழைப்புக்காக வந்த ஒரு குடும்பம், நாங்கள் சோழ மன்னர்களுடைய வாரிசுகள், திருவாரூருடைய வித்துக்கள் என்றெல்லாம் கட்டணமின்றி திருட்டு ரயிலேறி வந்துவிட்டு கதை வசனத்தின் மூலம் பொருளீட்டினார். தன்னுடைய தமிழ் ஆளுமையின் மூலம் தமிழை விற்று தன்னுடைய பணத்தை பெருக்கி அதை தன்னுடைய அதீத அறிவாற்றலால், அரசியல் தந்திரத்தால் அதை பல மடங்கு பெருக்கி பல்வேறு துறைகளில் பல்வேறு நிறுவனங்களில் அதை முதலீடு செய்து இத்தனை ஆயிரம் கோடியினை தன்னுடைய குடும்பத்திற்கு சொத்தாக வைத்துவிட்டு சென்றிருக்கிறார். கட்டுமரம் என்றெல்லாம் கதைப்பார்கள் சிலர். இந்த கயவர்களை கழுமரம் ஏற்றாமல் நீங்கள் கண்ணுறக்கம் கொள்வது எப்படி? மீண்டும் மீண்டும் வாக்கிற்கு பணம் தருகிறார்கள் என்ற அந்த ஒற்றை காரணத்திற்காக இவர்களுக்கு வாக்கு செலுத்தி இவர்களை நம்மை ஆளக்கூடிய இடத்திலே நாமே வைத்து யானை தன்னுடைய தலையில் மண்ணை அள்ளி போட்டுக்கொள்ளும் என்பார்கள் அல்லவா? அது போன்ற ஓர் நிலைதான் தமிழகத்திற்கு ஏற்பட்டிருக்கிறது.
இத்தனை ஆண்டுகளாக திராவிடம் என்றால் என்ன என்றே தெரியாத தற்குறிகளை ஆளவிட்டு தமிழன் தன்னுடைய அடையாளத்தை, தமிழன் தன்னுடைய மொழியை, தன்னுடைய மக்களுடைய நலனை, தமிழர்களுடைய உரிமையை என்று அத்தனையும் இழந்து தரிகட்டு தமிழகம் நிற்பதை இன்னும் நாம் உணராமல் போனால் நமக்கு உய்வென்று ஒன்று கிடைக்குமா அல்லது அதற்கான சாத்தியக்கூறுதான் இருக்கிறதா என்பதை நாம் எல்லோரும் சிந்திக்க வேண்டும். இனியும் தமிழர்கள் கண் விழித்து கொள்ளாமல், இது தமிழர்களுக்கான பதிவு மட்டுமல்ல, இந்த நிலம் இயற்கை வளத்தோடும் போதையற்ற மதுமத போதையற்ற சமூகமாக இந்த சமூகம் ஓய்வு பெற வேண்டுமென்றால் தமிழ் தேசியம் தமிழர்களுக்கானது மட்டுமல்ல, அனைத்து ஜீவராசிகளுக்கும் அனைத்து மனிதர்களுக்குமான அரசியல்தான். இருப்பினும் சற்று இந்த நிலத்தை சார்ந்த மக்களுக்கு அவர்களுடைய உரிமை நிலைநாட்ட வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. அதற்காக சற்று நீட்டி முழக்கமும் அதற்கான சில முன்னெடுப்புகளும் இருக்கும். இது உலக வரலாற்றில் உள்ளதுதான், அது நியதிதான். அதன் அடிப்படையிலேயே தமிழ் தேசியம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியையும் அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வளர்ச்சியையும் கட்டுப்படுத்துவதற்கு பல்வேறு தூண்டுகோள்களையும் பிரிந்து சென்றவர்கள் என்று முகம் தெரியாதவர்கள், எங்கெங்கோ இருந்தவர்கள், ஏதோ 6 மாதம் 4 மாதம் சில வருடம் பயணிப்பது போல பயணித்து விலகியவர்கள், பணத்திற்காக இந்த கட்சியிலே வந்தது போல காட்டிக்கொள்ளக்கூடியவர்களை எல்லாம் பாரதிய பிரஜா கட்சி போன்ற பல கட்சிகளுக்கு விலை போனவர்கள் பாரதிய ஜனதாவிடமிருந்து பணத்தை வாங்கி கொண்டு புரட்சி பாரதம், புரட்சி தமிழக கட்சி என்றெல்லாம் புதிய கட்சிகளை தோற்றுவிப்பதற்காகவும் இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே 20-30% நிலங்கள் ஆங்காங்கே முடக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலங்கள் யாருடையது என்று பார்த்தால் இந்த பெரிய திருட்டு குடும்பத்தினுடையது என்று சொல்வதில் நமக்கு எந்த விதமான தயக்கமோ அல்லது அதற்கான சான்று தனியாக பெற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அத்தனையும் அவர்களிடத்தில் தான் இருப்பது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான். தங்களுடைய பெயர்களில் இருக்கும், பினாமிகளின் பெயர்களில் இருக்கும் எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு தேர்தல் வரும்போது வாக்கிற்கு 4000, 3000, 5000 என்று கொடுப்பார்கள். வருமான வரி வருகின்ற போது 910 கோடியை வருமான வரியை ஏற்புக்காக செலுத்தி சிறை செல்லாமல் தங்களை தற்காத்துக் கொள்வார்கள். இதுதான் இந்த திராவிட மாடல் அரசு.
தமிழ் தமிழர் என்ற தமிழர்களுக்காக உழைக்கிறோம் என்ற பொய்யான வாக்குறுதிகளை எல்லாம் கொடுத்து இத்தனை காலம் தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் வஞ்சித்து நாசம் செய்தது போதும். இந்த கயவர்களுக்கு இருக்கக்கூடிய 2 ஆண்டுகளுடைய ஆட்சியை இனியும் நீளாமல் இனி திராவிடம் என்ற வார்த்தை சற்று புறக்கணித்துவிட்டு தமிழ் தேசியத்தின் பால் அன்பு கொண்டு தமிழ் தேசியத்தை வளர்க்கக்கூடிய இந்த தமிழகத்தினுடைய நிலத்தை, வளத்தை, அதனுடைய மக்களை அவர்களுடைய மீட்டெடுக்கக்கூடிய அந்த பணியை செய்யக்கூடிய நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்த வேண்டியதையும் அதை நாம் மக்களிடத்திலே, வெகு மக்களிடத்திலே எடுத்து செல்ல வேண்டிய கடமை நம் எல்லோருக்கும் இருக்கிறது என்பதையும் உணர வேண்டும். கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் விளம்பரத்திற்காக இந்த அரசு செய்திருக்கக்கூடிய வருமானம் என்பது 210 கோடிக்கும் மேலாக இந்த அரசு விளம்பரத்துக்கு மட்டுமே செய்திருக்கிறது. நீங்கள் மக்கள் பணி செய்யும் போது இங்கே பல்வேறு ஊடகங்கள் காத்து கிடக்கின்றன செய்தியை சேகரிக்க. அது எப்படியும் மக்களை சென்று சேரப்போகிறது. இத்தனை 200,000 கோடியை நீங்கள் மக்கள் பயன்பாட்டிற்காகவும் நூலகத்திற்காகவும் நீங்கள் கார் ரேஸ் நடத்துவதை தவிர்த்துவிட்டு எளிய மக்களுடைய உடற்பயிற்சி, அவர்களுடைய விளையாட்டு முன்னேற்றம் என்றெல்லாம் இந்த விளையாட்டுத்துறை அமைச்சரும் ராஜா வீட்டு கன்றுக்குட்டி என்றெல்லாம் நீங்கள் புனை பெயரிட்டு கூப்பிடலாம். அப்படிப்பட்ட தற்காலிக போலி சேக்குவார்களை எல்லாம் நீங்கள் இனம் கண்டு தெளிய வேண்டும். இன்பநிதி வரைக்கும் துடப்பம் தூக்கி கொண்டு கொடை தூக்கி கொண்டு செல்லக்கூடிய இந்த பழக்கத்தை தமிழர்கள் விட்டொழித்து இனியாவது தங்களுடைய சொந்த காலில் நிற்கக்கூடிய ஆற்றலை வளர்த்து கொண்டு தமிழகத்தினுடைய நிலத்தையும் வளத்தையும் போதையற்ற ஒரு கலாச்சாரத்தையும் உருவாக்க வேண்டியது அனைவருடைய கடமையாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.